வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பேர்னில் ஒஸ்டமுன்னிங்கன் என்ற இடத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த ஒஸ்டமுன்னிங்கனில் ஒரு ஹோலில் K N S என்ற ஒரு டெக்ஸ்டைல்ஸ் ஒரு உடுப்பு கடையில் வந்து நான் சேல் போட்டிருக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறேன். இங்கே வந்து கிறிஸ்மஸ், தீபாவளி, ஆடி தள்ளுபடி, அடுத்தது என்ன தைப்பொங்கல், சித்திரை எல்லாத்துக்கும் முன்னாடியே வார சனி ஞாயிறுகளில், எல்லா வருஷங்களுக்கும் வா முன்னாடி வார சனி ஞாயிறுகளில் அவங்களோட ஃபேஸ்புக் தளங்களாக இருக்கட்டும், அவங்களோட சைட்டில் அவங்க என்னென்ன நாளில் எங்கெங்கே போட போகிறோம்னு சொல்லி சேல் அடிக்கடி போட்டு கொண்டு இருக்கிறவங்க. அவங்களோட கடை வந்து லுசர்னில் இருக்குது. அதை வந்து சூரிச்சில், இங்கே பேர்னில் அப்படி நிறைய இடங்கள்ல அவங்க தமிழாக்கள் நிறைய வாழ்கிற இடங்கள்ல இந்த சேலை நடத்துகிறாங்க. இதுக்கு நிறைய தரம் வந்திருக்கிறேன். நான் வீடியோ எடுத்து போடலை. நிறைய பேர் சொன்னவங்க நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்கோ, அடுத்த தரம் எப்படி எங்கே போட போகிறாங்கன்றதையும் போடுங்கோ, நாங்கள் கட்டாயம் வருவோம் என்று சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இங்கே எப்படி இருக்குது, எப்படியான உடுப்புகள் எல்லாம் இருக்குது, இது நல்ல ஃபேஷனாக இல்லை அவுட் ஆஃப் ஃபேஷனாக, என்ன மாதிரி விலைகள்லாம் எப்படி இருக்குது, இதை விட பெட்டராக வேறு எங்கேயும் இருக்குமோ இல்லையோன்றதை கலந்து ஆலோசிப்போம். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். முன்னாடியே பார்த்தீங்களன்னு சொன்னால் இங்கே வந்து சாரி ப்ளவுசஸும் டொப்பும் அதோடு சேர்த்து எங்களுடைய என்னது நைட்டி, நை இரவையில் போடக்கூடிய மாதிரி நைட்டி. நைட்டின்னு சொன்னால் ஆகிய மோசமாக இல்லாமல் இல்லை, அழகான டிசைனில் நைட்டிகள் நல்ல விலை குறைவான இதில் போட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஃப்ராங்குக்கு அழகான நைட் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. நான் கதைக்கிறது உங்களுக்கு சரியாக விளங்காதுன்னு நினைக்கிறேன். குரல் கொடுப்பேன், ஏன்னா பின்னால் பாட்டு போகிறதால எனக்கு காப்பிரைட் ஆகும். அதனால் நான் பின்னாடி பார்க்குறேன், நீங்கள் சுற்றி பாருங்க.
இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் அழகழகான நைட் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. லைனிங் பீஸை பார்த்தீங்களன்னு சொன்னால் லைனிங் பீஸ் ஒன்று எடுத்தால் ரெண்டு ஃப்ராங்க், பத்து எடுத்தால் பதினஞ்சு ஃப்ராங்க், அந்த அளவுக்கு லைனிங் பீஸ்கள் எல்லாம் இருக்குது. உண்மையிலே நல்ல லாபமானது. மற்ற கடைகள் எல்லாம் கூட விலைகள், இங்கே வந்து இந்த விலைக்கு எடுக்கிறது உண்மையிலே நல்ல ஒரு லாபமான ஒரு விஷயம் உண்டு. ஜுவல்ஸுகள் எல்லாம் சின்னாக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் வரைக்கும் எல்லாருக்குமான ஜுவல்ஸுகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அழகழகான, ஊரில் நாங்கள் எடுத்தால் எவ்வளோ எங்களுக்கு இங்கத்தைய காசுக்கு லாபமாக இருக்குமோ அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு விலையில தான் இங்கே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் எங்களுக்கு. உண்மையிலே வந்து பார்க்கலாம், நீங்கள் எல்லாரும் நம்பி வந்து பார்க்கலாம். உண்மையிலே நல்ல நல்ல சாரிகள், நல்ல ட்ரெண்டிங்கான கலர்கள், ட்ரெண்டிங்கான சாரிகள் எல்லாமே இங்கே இருக்குது. அதே நேரம் நல்ல குவாலிட்டியாயும் இருக்குது, புது புது ஃபேஷனாயும் இருக்குது. இதோட நாலஞ்சு தடவை நான் இந்த சேலுக்கு போய் நிறைய தரம் சும்மா பாபமெண்டு போய் வாங்கிட்டு வந்தது தான் அதிகமாக இருக்குது உண்மையிலேயே. இங்கே இந்த சாரிகள்லாம் பார்த்தீங்களன்னு சொன்னால் பதினஞ்சு ஃப்ராங்கில் இருந்து சாரிகள் இருக்குது. டொப்பெல்லாம் எட்டு ஃப்ராங்கில் இருந்தே டொப்பெல்லாம் இருக்குது. உண்மையிலே நல்ல நல்ல ஒரு K N S வந்து நல்ல ஒரு இதாக தான் செய்திருக்கிறாங்க. இன்றைக்கு உண்மையிலே சும்மா போவோம்னு சொல்லிட்டு வந்த நான் தான் நிறைய எடுத்துக்கொண்டு இல்லை, ரெண்டு ரெண்டே ரெண்டு எடுத்துட்டு போனேன் நான் மக்களே. அப்படியே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் நிறைய சின்னாக்கள்ற ஃபார்ட்டி ஃப்ராக்கெல்லாம் இருந்துச்சு. நிறைய ஃபார்ட்டி ஃப்ராக், சல்வார்கள், டொப்புகள், சாரன், அதோடு சேர்த்து இன்னும் என்னது இருந்தது, குருத்தா இருந்தது, அப்படி நிறைய நிறைய இருந்தது. உண்மையிலே விலை குறைவாக இருந்தது மக்களே. உண்மையிலே நீங்கள் வந்து வாங்கலாம். அதோடு சேர்த்து திரும்ப திரும்ப கதைச்சதே கதைக்கிறேன்னு எனக்கு கதைக்க முடியலை. எனக்கு சரியான இருமல் வேறு, என்னுடைய தொண்டை இப்படித்தான் இருக்கும். தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்கள். இந்த வருடம் பிறந்ததிலிருந்து வருத்தம் வந்தது, இன்னும் வருத்தமே முடியலை உடம்புல. அப்படி இருந்தும் இந்த குளிருக்குள்ளே ஊர் சுத்தாமல் விடுறியா அடியேன்னு சொல்லி கேட்டால் உண்மையாகவே அப்படித்தான். பார்த்தீங்களன்னு சொன்னால் நிறைய சாரிகள் எல்லாம் பிடிச்ச பிடிச்ச மாதிரி எடுத்து எடுத்து பார்த்து நான். அழகா கருப்பு சாரிக்கு நல்ல அழகான ஒரு மஜந்தா போர்டர் உண்டு. ப இருபது ஃப்ராங்க் மட்டும்தான் இந்த சாரிகள் எல்லாம். அந்த பக்கம் இருக்கிற சாரியெல்லாம் பதினஞ்சு ஃப்ராங்க். உண்மையிலே நல்லா இருந்துச்சு மக்களே. நான் வாங்கினேன், நான் நல்லா இருந்தது. லைனிங் துணி வாங்குறதுக்காகத்தான் நான் போகிறேன். நான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
லெஹெங்கா எல்லாம் இருந்தது மக்களே. நல்ல அழகழகான லெஹெங்கா எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் வந்து ஐம்பது வீதம், அடித்த விலையிலிருந்து ஐம்பது வீதம். சின்னாக்களுக்கு ஐம்பது ஃப்ராங்கில் இருந்து பெரியாக்கள் வரைக்கும் இருக்குது. நூறு, இருநூறு, முந்நூறு, ஐநூறு ஃப்ராங்குக்கு கூடவும் இருக்குது. உண்மையிலே அழகழகான விதம் விதமான லெஹெங்காவுகள் எல்லாம் இருக்குது. தச்ச மாதிரி ப்ளவுஸுகள் எல்லாம் இருக்குது. இந்த குர்த்தா எல்லாம் அடித்த விலையிலிருந்து ஐம்பது வீதம் கழிவு, அரை விலைக்குத்தான் நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உண்மையாக அழகாக இருந்துச்சு. சின்னாக்களுக்குரிய நீள பாவாடை சட்டையெல்லாம் இருந்தது. வேட்டி ஷர்ட்டுகள் அப்படி நிறைய வகையானதெல்லாம் இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தவங்க ஆக்களை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக நாங்கள் வந்து ஆக்களை வீடியோ எடுக்கல. நிறைய பேர் கடையில் வந்திருந்தாங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால அது கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லலாம். இனி சனிக்கிழமை என்று நாளைக்கு வந்து நல்ல நிறைய பேர் வருவாங்க. இவர் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சேல் போடுறவர் அந்த அண்ணா. அதே நேரம் வந்து இந்த இடத்துல வந்து ஒஸ்டமுன்னிங்கன்லேயும் கலக்சோஸ் அண்டு பேர்ன் ஸ்டட்டுக்குள்ளேயும் இந்த இது போடுறவங்க, இந்த சேலை போடுறவங்க. நல்ல உண்மையாக நல்ல ஒரு வேலை தான் இது. மற்றது வந்து தீபாவளி, பொங்கல், வருஷம், சித்திரை, கிறிஸ்மஸ் எல்லாத்துக்குமே முதல் நாள் முதல் நாள் இல்லை, முதல் வார வாரங்களில் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முதல்ல அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அது அவங்களோட ஃபேஸ்புக் சைட்லேயே இருக்கும், எங்கெங்கே போட போகிறாங்களேன்னு சொல்லி இருக்கும், எந்தெந்த இடத்துல இதை போட போகிறாங்களேன்னு சொல்லி இருக்கும். வந்து பார்க்கலாம்.
ஒரு சாரி எடுத்து ஆசையாக வச்சுருந்த மக்களே, என்னுடைய கணவர் முறைச்சி முறைச்சி பார்க்க தொடங்கிட்டார். வெறும் பதினைந்து ஃப்ராங்க் தான். ஆனால் சாரி எல்லாம் வாங்கி வாங்கி சும்மா தான் வைக்கிற, ஒரு இடமும் கட்டி கொண்டு போகிறலன்னு சொல்லிட்டு பேசினவர். அப்போ இந்த சாரி நல்லா இருந்துச்சு இது பார்க்க. ஒரு சின்ன பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஃபேன்சி சாரி ஒன்று வேணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தேன் நான் வாங்கி தர சொல்லி. அதோட சேர்த்துட்டும் ஒரு சாரி ஆசையாக இருந்துச்சு. ரெண்டையும் கையிலேயே வச்சு கொண்டிருந்தேன், எதை வாங்குவோம்னு சொல்லி. அந்த கலர் பிடிச்சிருந்துச்சு, அதால் அதையும் தூக்கி வச்சுருந்தேன். கடைசியில் அது ரெண்டுமே வாங்கலை மக்களே, வேறு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்படித்தான் எதையாவது ஒன்றை பார்க்க அதுக்கு இது பெட்டராக இருக்குது, இதுக்கு அது பெட்டராக இருக்குது. பொம்பளைகள் என்றாலே அப்படித்தானேன்னு. வீடியோ எடுக்கிறதுக்காக தான் மக்களே என்னுடைய கணவர் இவ்வளவு நேரமும் விட்டவர். இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகத்தான் இவ்வளவு நேரமும் பார்க்குறதுக்கு விட்டவர். இல்லைன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் விட்டிருக்க மாட்டார். கடைசியாக வீடியோ எடுத்து முடிய சாரி எடுத்து எடுக்காத பற்றி கேட்கல, ஓகே போகலாம் என்று சொல்லி சொன்னார். அப்படியே வந்தாச்சு. இந்த சாரி தான் எடுத்திருக்கிறேன் நான். சாரி, இந்த சாரி வந்து இருபது ஃப்ராங்க் ஒரு சாரி. இது என்னத்துக்காக எடுத்தேன்னா என்னுடைய பிள்ளைக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ராக் மாதிரி ஒன்று தைக்கிறதுக்காகவும், மற்ற சாரி வந்து ஒன்று வந்து சிவப்பில் கோல்ட் ப்ளவுஸ் மாதிரி, இன்னும் ஒன்று வெள்ளையில் சிவப்பு ப்ளவுஸ் மாதிரியும். அப்போ நானும் பிள்ளைகளும் மாறி மாறி தைக்கிறதுக்காக கடையில் கே கேஷியராக நிற்கிறேன்னா தான் ஓனர். அவர் வந்து வீடியோவில் வாரத்துக்கு தனக்கு வெக்கமாம், தன்னை எடுக்க வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருந்தார். உண்மையிலே நல்ல ஒரு மனுஷன். குறைச்சி தாங்கோ, ரவுண்டாக பண்ணி தாங்கோன்னு சொல்லி கேட்டதுக்கெல்லாம் வடிவாக குறைச்சி ரவுண்டாக பண்ணி தந்தவர். கட்டாயம் நீங்களும் போய் Swiss Life With Me பார்த்தேன் நான் ரவுண்ட் பண்ணி தாங்கோ, நூற்றி பத்து வந்தால் நூறு போடுங்கோ என்று சொல்லுங்கோ, உண்மையிலே கட்டாயம் தருவார். அப்படி ஒரு நல்ல ஒரு மனுஷன் இந்த அண்ணா. ஆனால் ரெண்டு ரெண்டு சாரி தான் வாங்கினா ஓகே பரவாயில்லை என்று சொல்லி விட்டுட்டாரு.
K N S Lakshmi Traders டெக்ஸ்டைல்ஸில் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு சாரி வாங்கிக்கிறேன், எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் அஹ் வெட்டி தைக்க போகிறேன். ஓகே மக்களே, அஹ் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இப்படியான சேல்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறவராம் அந்த அண்ணா. ஆம், அதனால நீங்களும் அடிக்கடி நான் இந்த வீடியோவில் சொல்லி விடுறேன் எங்கன்னு சொல்லி, இது ஒரு ப்ரொமோஷனும் இல்லை ஒன்றுமே இல்லை, சும்மா எங்களுடைய மக்கள் லாபமாக வாங்கட்டும். நல்ல ஃபேஷனான உடனே ரெண்டிங்கான சாரிகள், சல்வார்கள், நைட்டிகள், அதோட ஆண்களுக்கு தேவையான குருத்தாவுகள், அதோட வேட்டி, அதுக்கு மேட்சிங்கான ஷர்ட், சரம், ஆம், ச- பெண்- பெண்களுக்குரிய சாரி, பாவாடை, கை காப்பு, ஜுவல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோலன்னு நினைக்கிறேன். ஓகே, கட்டாயம் பேர்னில் சுற்றி வர எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆம், இந்த கேஎன்எஸ்க்கு வந்து ஒரு தரம் சுற்றி பார்த்துட்டு வாங்கிட்டு அள்ளி கொண்டு போங்க மக்களே. பாய். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வரைக்கும் வரைக்கும் பாய்.